விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியினுடைய மரணம் சர்வதேச பங்குச்சந்தையில் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக பங்குச்சந்தை நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. ஈரானினுடைய முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியினுடைய திடீர் மரணம் காரணமாக தற்போது சர்வதேச சந்தையில் இந்த கச்சா எண்ணெய் அதேபோல தங்கம் உள்ளிட்டவற்றினுடைய விலைகளில் தாக்கம் ஏற்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. தொடர்பாக இந்த காணொலியில் உங்களோடு சில தகவல்களை பகிர்கின்றேன். ஈரான் ஜனாதிபதியாக இருந்த இப்ராஹிம் ரைசி கடந்த ஞாயிற்றுக்கிழமை அசர்பைஜானில் இருந்து மீள நாடு திரும்பிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய உலங்கு வானூர்தி விபத்தில் சிக்கியிருந்தது. இதில் அவரோடு பயணித்த எட்டு பேர் உயிரிழந்தார்கள். அவர்களுடைய இறுதி கிரியைகள் நேற்றைய நாளிலே ஈரானில் இடம்பெற்றிருந்தன. ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசேன் அப்துல்லாஹியன், அசர்பைஜான் மாகாண ஆளுநர் மற்றும் சில உயர் அதிகாரிகளும் இந்த விபத்தில் உயிரிழந்திருந்தார்கள். இந்த சம்பவம் தற்போது உலகம் முழுவதும் பொருளாதார நிலையில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தப் போவதாக பொருளாதார ஆய்வாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியினுடைய மரணத்தை தொடர்ந்து சர்வதேச சந்தையில் திங்கட்கிழமை காலை வர்த்தகம் தொடங்கியதில் இருந்து கச்சா எண்ணெயினுடைய விலை உயர்ந்தது. டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய், அதாவது இந்த கச்சா எண்ணெயினுடைய விலை ஒரே நாளில் பூஜ்ஜியம் தசம் நான்கு ஒரு டாலரினாலும், அதே போல பிரெண்ட் ரக கச்சா எண்ணெய், அதாவது பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பூஜ்ஜியம் தசம் நான்கு எட்டு டாலரினாலும் விலை உயர்ந்தது. உலக அளவில் இந்த மசகு எண்ணெய், அதே போல உலர் பழங்கள், ரசாயனங்கள், கண்ணாடி பாத்திரங்கள் உள்ளிட்ட பல பொருட்களை ஈரான் தங்களுடைய நாட்டில் இருந்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இலங்கை, இந்தியா உள்ளிட்ட பல நாடுகள் ஈரானிடமிருந்து பல வகையான பொருட்களை இறக்குமதி செய்கின்றன. அதில் முக்கியமானவை இந்த கச்சா எண்ணெய், அதாவது மசகு எண்ணெய் என்பதையும் இங்கே ஞாபகப்படுத்தலாம். தற்போது ஈரானில் நிலவுகின்ற நிச்சயமற்ற தன்மையின் காரணமாக இந்த மசகு எண்ணெயினுடைய விலையில் ஏற்ற இறக்கம் காணப்படுகின்றது. இதனால் மக்கள் பயன்படுத்துகின்ற அத்தியாவசிய எரிபொருட்களான பெட்ரோல் மற்றும் டீசல் உள்ளிட்ட மேலும் பல எரிபொருட்களினுடைய விலை உயரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி இருக்கின்றன. இதேவேளை இப்ராஹிம் ரைசியினுடைய மரணத்தின் காரணமாக பங்குச் சந்தையிலும் கடுமையான தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பாரிய முதலீட்டாளர்கள் தற்போது தங்கத்தை நோக்கி படையெடுக்க தொடங்கியதன் காரணமாக தங்கத்தின் விலையும் உயர தொடங்கியிருக்கிறது. எனவே ஈரானில் ஒரு நிலையான தன்மை உருவாகும் வரை தங்கத்தினுடைய விலை குறைவடைய வாய்ப்பில்லை என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இருப்பினும் தற்போது ஈரானினுடைய பதில் ஜனாதிபதியாக தற்போது மொக்பர் பதவியேற்றிருக்கின்ற நிலையில் எதிர்வரும் ஐம்பது நாட்களுக்குள் அந்த நாட்டில் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இடம்பெறும் என்றும் செய்திகள் கிடைத்திருக்கின்றன.